வணக்கம் நேயர்களே. நாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி அண்ணாமலையினுடைய அந்த செயல் நோக்கம் கூறினோம். ஒன்று, அதிமுகவை வலிமையான கூட்டணியை வைக்க சேர்க்க இந்த கூட்டணி ஆட்சி என்ற இது நிபந்தனையோட கட்சிகள், கூட்டணி கட்சிகள் நெருக்கடி தருவது ஒன்று. ரெண்டாவது, அதனால் தன்னை விட்டு கட்சிகள் போகாமல் தன் பக்கம் கணிசமாக கட்சிகளை தக்க வைத்துக் கொள்வது தனது கூட்டணி. இந்த இரண்டு இருக்கு. அது சரியான வியூகம்தான். ஆனால் இன்னொரு வார்த்தையும் சொன்னார். அது எதற்கு? அதாவது அதிமுக பாஜக எல்லாம் அமைந்த ஒரு கூட்டணி என்றாலும் சரிதான் என்பது போல சொன்னார். அது உண்மையிலே அப்படி ஒரு கூட்டணியை அண்ணாமலையை விரும்புகிறாரா? நிச்சயம் அவர் கிடையாது. அவர் வந்து விரும்புகிறது பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி அமைத்து, வலுவான கூட்டணி அமைத்து, அது கணிசமான சீட்டுகளை பெற்று முக்கிய எதிர்க்கட்சியாக அமர்ந்து விட வேண்டும் என்பது மட்டும்தான் அவர் நோக்கம். பிறகு ஏன் இந்த வார்த்தையை சொல்லுகிறார் என்றால் அது ஒன்று புரியும். அதாவது அதிமுக இவ்வாறான கூட்டணி ஆட்சி என்ற, அதாவது பாஜகவுடன் சேர்ந்த கூட்டணி ஆட்சி என்று அறிவித்தால் என்ன நமக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்காது என்பதை எடப்பாடி ஓரளவு உணர்ந்துள்ளார். அது ஓரளவு உண்மையா பொய்யா என்பது காலம்தான் நிர்ணயிக்கும். ஆனால் எடப்பாடி ஒருவேளை கூட்டணிக்கு கூட சம்மதித்து விடலாம். ஆனால் அவர் என்ன சொல்லுவார்னா, அதிமுக ஆட்சி அமைக்கும், மத்தியில் பிஜேபி ஆட்சிக்கு அடுத்த தேர்தலில் நல்ல வெற்றி பெற்று ஆதரிப்போம். அப்படித்தான் அவர் வந்து எடப்பாடி ஒருவேள், ஏன்னா இப்போ இந்த நிமிடம் வரை அவர் பாஜக கூட்டணிக்கு ஒத்துக்கலை. ஆனால் ஒத்துக்கொள்ளும் நிலை வந்தாலும் அவர் முன்வைக்கும் வாதம் இது தனியாட்சி தான் அதிமுக, மத்தியில் கூட்டாட்சிக்கு வேணால் எம்பிகளை தேர்ந்தெடுத்து எல்லோரும் ஆதரவு தருகிறோம் என்பதாகத்தான் அவர் நிச்சயம் அந்த நிலையில் நின்று விடுவார். ஆனால் அண்ணாமலை உழப்புவதன் விளைவு அதிமுக முகாமில் குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும். ஏன்னா என்னதுன்னா இப்போ என்னென்னா, எடப்பாடி தான் பிடிவாதமாக பிஜேபி வேணாங்கிற ஸ்டாண்டில் இருக்கார். அங்கே ஏற்கனவே உட்கட்சி குழப்பங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. பதினாறாம் தேதி செயற்குழு கூடவிருக்கிறது, இன்னும் ஒரு இரண்டு நாட்களில், இரண்டொரு நாட்களில். அப்போ அதுக்கு முன்னாடி கொளுத்தி போடுறத போட்டுருவோம். நம்ம கொளுத்தி போட்டால் செயற்குழுவில் ஏ அண்ணாமலையே சொல்லிவிட்டார் கூட்டணிக்கு தயார் என்று, நீங்கள் ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிறீர்கள் என்று அங்கே கலக குரல் எழும்பும். ஏன்னா கலக குரலில் எழும்புவதன் விளைவு அதிமுக மேலும் பலகீனம்தான் அடையும். ஏனென்றால் எடப்பாடி ஒரே பிடிவாதமாக இந்த நிமிடம் வரை இருக்கிறார். இவ்வாறான கலக குரல் செயற்குழுவில் எழும் பட்சத்தில் பல பிரச்சனைகள் அங்கு உட்கட்சி பிரச்சனைகள் வெகுவாக தலை தூக்கும். ஆக அதன் மூலம் அதிமுக மேலும் பலவீனமே அடையும். இந்த அதிமுகவை பலவீனமடை செய்யும் ஒரு உத்தியாகத்தான் இவர் அண்ணாமலை, அதாவது அதிமுகவை பலவீனம் செய்யும் உத்தியாகத்தான் அண்ணாமலை இந்த விஷயத்தை சொல்லுகிறாரோ ஒழிய, உண்மையிலேயே அண்ணாமலைக்கு அதிமுகவுடன் சேர்ந்து கூட்டணியாக சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் நோக்கம் சிறிதும் இல்லை. ஏனென்றால் அவர் கடந்த காலங்களிலே தெளிவாக சொல்லிவிட்டார், தற்பொழுது தனித்து நின்று இரட்டை இலக்க வாக்கை பெறுவோம், சட்டமன்ற தேர்தல்களில் தனித்து நின்று எதிர்க்கட்சியாய் அமருவோம், அதற்கடுத்த முப்பத்தி ஒன்றில் ஆட்சியில் அமருவோம் என்பதாக அவரது பழைய பேச்சுக்கள் உள்ளன. என ஆக அதை நோக்கி அவர் நகரத்தான் பார்க்கிறாரோ ஒழிய, உண்மையிலேயே அதிமுகவுடன் கூட்டணி வைக்கும் விருப்பம் கிடையாது. அதை ஏற்கனவே கடந்த காலங்களில் தலைமைக்கு சுட்டியும் காட்டிவிட்டார். அதிமுகவுடன் கூட்டணி வைக்க பாஜக தலைமை மேலிடம் விரும்பினால் நான் ஒதுங்கிக் கொள்கிறேன், நீங்கள் கூட்டணி வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் அவருடைய இன்றைய நிலையும் அதுதான். அதில் தெளிவாக இருக்கிறார். ஏனென்றால் இன்னொருவருக்கு காவடி தூக்க அவருக்கு விருப்பமில்லை. அது மட்டுமல்ல, அவரது நோக்கமே அதிமுகவை, குறிப்பாக எடப்பாடியை பலகீனப்படுத்துவதுதான் அவரது நோக்கம். காரணம், இருவருமே கொங்கு மண்டலத்தின் அரசியல் ஒரு முன்னிலையில் இருப்பவர்கள். அவர் ஒரு விஷயத்தை உணர்கிறார், பாஜக இங்கு வளர வேண்டும் என்றால் அதிமுக பல துண்டுகளாக சிதற வேண்டும். ஒன்று, ஏற்கனவே ரெண்டு மூணு துண்டாக தான் இருக்குது. சசிகலா ஒரு பக்கம், டிடிவி ஒரு பக்கம், ஓபிஎஸ் ஒரு பக்கம். ஆக அதை கனகச்சிதமாக கடந்த காலங்களில் முடித்து விட்டார்கள். இப்பொழுது அதிருப்தியில் பிஜேபியுடன் கூட்டணி சேர வேண்டும் என்று வேலுமணி, தங்கமணி போன்றோர் உள்ளுக்குள்ளே போர்க்கொடி தூக்கி கொண்டுதான் உள்ளனர். வடமண்டலத்தில் சி வி சண்முகம் கூட அந்த நிலைக்கு வந்துவிட்டார். ஆனால் உண்மையிலே அண்ணாமலை கூட்டணிக்கு தயாரா என்றால் கிடையாது. ஆனால் ஏன் அப்படி பேசுகிறார் என்றால், இன்னும் கலக குரல் வெடிக்கட்டும், இனி மிச்சம் இருக்கும் அதிமுகவும் இன்னும் சில பல அணிகளாக பிரியட்டும், மேலும் பலவீனம் அடையட்டும். அவ்வாறு பலவீனம் அடையும் பொழுதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக தலைமையிலான கூட்டணியை வந்து எதிர்க்கட்சி வரிசையில் அமர முடியும்.
இதுதான் அண்ணாமலையின் நோக்கம். அதற்காகத்தான் அந்த ஒரு வார்த்தையை அவர் விடுகிறார். அந்த வார்த்தையின் அர்த்தம் புரியாமல் இவர்கள் இருவரும் அதை நம்பி உண்மையிலேயே அதிமுகவிற்கு உடன் கூட்டணி வைக்க பாஜக அண்ணாமலைக்கு விருப்பம் இருப்பதாக வேலுமணியும் தங்கமணியும் நம்பினால் அவர்கள் ஏமாந்துதான் போவார்கள். ஏனென்றால் நிச்சயம் ஒருவேளை அப்படி ஒரு கூட்டணி ஏற்பட்டால் பாஜக தலைமை அண்ணாமலையை அப்புறப்படுத்தி விட்டால்தான் அன் பாஜக அதிமுக கூட்டணி என்பது சாத்தியம். அது இல்லாமல் அண்ணாமலை தலைவராக இருக்கும் பொழுது அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைப்பு என்பது சிறிதளவும் சாத்தியமில்லாத ஒன்று. அது அண்ணாமலைக்கு தெரியும். காரணம் என்ன? ஒரே உரையில் கொங்கு மண்டலத்தின் இரண்டு தலைமை, அதாவது இர ஒரு ஒரே உரையில் இரண்டு கட்சி வாள் வாள் இருக்க முடியாது என்று ஒரு பழமொழி உண்டல்லவா, அதுதான். ஏனென்றால் இருவருமே முதல்வர். அவர் வந்து ஒரு பெரிய கட்சியில் முதல்வர் கனவுல முதல்வராக இருந்துட்டார், கனவு புது கனவு இல்லை, திரும்ப அடுத்து வந்துருவோன்னு நம்புகிறாரு. ஆனால் எடப்பாடியை வரவிடாமல் வீழ்த்திவிட்டு கொங்கு மண்டலத்தின் மைந்தனாக பாஜகவின் சார்பாக இன்னும் ஐந்து எட்டு வருடமோ பத்து வருடமோ ஆனாலும் தான் தமிழகத்தின் முதல்வராக அமர வேண்டும் என்ற ஒரே ஆசை நோக்கோடு அண்ணாமலை செயல்படுகிறார். இதுதான் உண்மை. பார்க்கலாம் செயற்குழுவில் என்ன கலவரங்கள் நடக்கப் போகிறது, அண்ணாமலையின் திட்டங்கள் பலிக்குமா? ஓரளவு பலிக்கும் என்று தான் தெரிகிறது. அதனால்தான் ஏற்கனவே அங்கே பல கொதிகலன்கள் கொலி கொதித்து கொண்டிருக்கின்றன அதிமுகவில். இவர் இதை இப்படி கொளுத்தி வேற போட்டால் அப்போ சப்ஜெக்ட் அண்ணாமலையே ரெடியாக இருக்கார், நீங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி தாங்க நடக்கும். அந்த கழகத்துக்காகத்தான் இவர் இந்த திரியை கொளுத்தி போட்டுட்டார். பார்க்கலாம் பதினாறாம் தேதி செயற்குழுவில் என்னென்ன நடக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். வணக்கம்.